பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay இரண்டாம் கட்டமாக கல்வி விருதுகளை வழங்கினார். மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த ஆண்டிற்கான முதற்கட்ட கல்வி விருதுகள் வழங்கும் விழா கடந்த மே முப்பதாம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக திருச்சி, ஈரோடு, கரூர், தஞ்சை, ராமநாதபுரம், திருப்பூர் உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் எழுபத்து ஐந்து தொகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வி விருதுகளை Vijay வழங்கி கௌரவித்தார். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள ஒன்பது தொகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள், பெற்றோர்கள் என ஆயிரத்து ஐநூற்றிற்கும் மேற்பட்டோருக்கு மதிய சைவ விருந்து வழங்கப்பட்டது. மூன்றாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறுகிறது.
ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜயிடம் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவியின் தாயார் ஒருவர் உருக்கத்துடன் கோரிக்கை விடுத்தார்.
ஒரு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல இருந்தே ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் என் என்னோட பொண்ணு ரெண்டு வயதா இருக்கும்போது ஆரம்பிச்ச தேர்வு. ரெண்டாயிரத்தி அந்த நேரத்துல என்னால படிக்கக்கூடிய சூழ்நிலை சரியா இல்லை, பிள்ளைங்களை வளர்க்கறதுனால என்னால படிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருட தேர்வுல தாள் ஒன்றுல வெற்றி பெற்றேன். தேர்வுல எழுதியும் எங்களுக்கு வேலை கிடைக்கல. திரும்ப இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேர்வுல தாள் ஒன்று, தாள் இரண்டு இரண்டுலையுமே நான் வெற்றி அடைஞ்சேன். ஆனா எங்களுக்கு அப்பையும் வேலை போடல. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி தகுதி தேர்வுல வென்றவங்க தகுதி மட்டும்தான் உங்களுக்கு, போட்டி தேர்வு திரும்ப எழுதுனாதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மட்டுப்படுத்தி எங்களை எங்களோட வாழ்வாதாரத்தையே சிதைச்சாங்க. எங்களுக்கு வேலை கிடைக்காம ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொன்றுமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பேர் எடுத்து நடத்துனாங்க. ஆனால் இதுவரைக்கும் வேலை போடல. ஆனா இவ்வளவு போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த வேலையும் கொடுக்கல. நியமன தேர்வு ஒன்று நடத்துனாங்க. அந்த நியமன தேர்வு நடத்தும் போது படிக்கக்கூடிய சூழல் எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரியா இருக்காது. என்னோட இருபத்தேழாவது வயதுல நான் தேர்வுல வெற்றி அடைஞ்சும் நாற்பது வயதை நெருங்க போறேன், இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல. தளபதி நம்மளுடைய இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சு ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றவங்களுக்கு நியமன தேர்வு என்ற இரண்டாவது தேர்வு முறையை ரத்து செய்யணும். அதை நான் தளபதி கிட்ட என்னுடைய கோரிக்கையா நான் வைக்கிறேன். எங்களை போல எத்தனையோ பேரு கஷ்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நல்லா வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த நியமன தேர்வுங்கிற இரண்டாவது தேர்வு முறையை தளபதி அவர்கள் சிஎம் ஆகணும், நீக்கணும், கல்வித்துறை அவர் வசம் வச்சிருக்கணும் அப்படின்னு நான் தளபதி கிட்ட என்னுடைய சிரம் தாழ்ந்த கோரிக்கையா கேட்டுக்கிறேன்.
தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் பிலிகுண்டுலு பகுதிக்கு வரும் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஏழாயிரத்து ஐநூறு கன அடியாக உயர்ந்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கபினி அணையிலிருந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுமார் எட்டாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அந்த நீரானது தற்போது படிப்படியாக ஒகேனக்கல் பிலிகுண்டுலு பகுதிக்கு வருகிறது. காவிரியில் நீர்வரத்தை நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.